MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சுவாரஸ்யமான திரை இசை பாடல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் திலகம், மக்கள் திலகம் இருவருக்கும் ஒரே மெட்டில் ஒத்த சரணங்கள் கொண்ட பாடல்கள். மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்து டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடிய அந்த பாடல்களின் சரணங்கள் ஒரே நேர்கோட்டில் சுவைபட அமைந்த அந்த தத்துவ பாடல்கள் பற்றி இப்போது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த மக்கள் திலகத்தின் புதிய பூமி திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் வெளிவந்த நடிகர் திலகத்தின் தர்மம் எங்கே திரைப்படமும் தான் அந்த பாடல்கள். மக்கள் திலகத்திற்கு பூவை செங்குட்டுவன் அவர்கள் இயற்றி, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை பாதை. நடிகர் திலகத்திற்கு சுதந்திர பூமியில் பல வகை ஜனங்களும் தோட்டத்தில் மலர்ந்த மலர்கள், தோட்டத்து மலர்களின் ஆயிரம் நிறங்களும் ஜனங்களின் ஆயிரம் குணங்கள். சரி, இந்த இரண்டு பாடல்களிலும் ஒரே மெட்டில் ஒத்த சரணங்களில் இரண்டு திலகங்களுக்கும் ஏற்றவாறு சுவைபட டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடிய அந்த சரணங்களை கேட்போம். முதலில் எம்ஜிஆர் பட பாடலின் அந்த சரணங்கள். காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை, ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை, ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும், இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். சரி, இப்போ சிவாஜிக்காக பாடிய ஒத்த சரணம்.
மங்கையன் கூந்தலில் மலர்கள் இருந்தால் மங்கள மங்கை என்போம்.
மங்கையின் கூந்தலில் மலர்கள் இருந்தால் மங்கள மங்கை என்போம், மங்கையின் கூந்தலில் மலர்கள் இருந்தால் மங்கள மங்கை என்போம். மனிதனின் வாழ்க்கையில் நாணயம் இருந்தால் மனிதருள் மாணிக்கம் என்போம், மனிதனின் வாழ்க்கையில் நாணயம் இருந்தால் மனிதருள் மாணிக்கம் என்போம். பனிரெண்டு ஆண்டில் ஒரு முறை மலரும் குறிஞ்சி மலர்களைப் போலே, பனிரெண்டு ஆண்டில் ஒரு முறை மலரும் குறிஞ்சி மலர்களைப் போலே, தன்னலம் இல்லா தலைவர்கள் பிறப்பார் ஆயிரத்தில் ஒரு நாளே, தன்னலம் இல்லா தலைவர்கள் பிறப்பார் ஆயிரத்தில் ஒரு நாளே.
நேயர்களே, ரசித்தீர்கள் தானே? இந்த சரணங்களை கேட்டீர்களா? ஒத்து இருக்கிறது தானே? மீண்டும் அடுத்த சுவாரஸ்ய திரை தகவல்களில் உங்களை சந்திக்கும் ஆவலில் மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.